கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா. பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. உனக்கெதிராய் எழும்பும் உன் சத்துருக்கள் உனக்கு முன்பாக ஏழு வழியாக ஓடுவார்கள். உனக்கெதிராய் எழும்பும் உன் சத்துருக்கள் உனக்கு முன்பாக ஏழு வழியாக ஓடுவார்கள். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா.
உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா. இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. உன் கூடையும் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கூடையும் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா. இயேசு உன்னை மேன்மையாக வைப்பா.